ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக இதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்ன விஷயங்கள் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண் எல்லாத்தையும் டீட்டெயில்டாக நமது ராசிக்கு உண்டான பொதுவான ராசி பலன்களை மட்டும்தான் இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ண போகிறோம். இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகுங்க. ஏன்னா டேரெக்டாக உங்கள் ராசி பலன்களை பார்த்துக்க முடியும். ஸோ நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நம்மளோடு இணைந்திருங்கள். இதனால் புது வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு ஏதுவாக தினசரி ராசி பலன்கள் உங்கள் மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷன் மூலமாக சுட சுட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாங்க, இன்னைக்கு புதன்கிழமை ராசி பலன்களுக்கு நம்ம போகலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஏப்ரல் மாதம் 17ஆம் தேதி புதன்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் சித்திரை மாதம் 4ஆம் நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் ஸ்ரீராம நவமி தினங்க. ராமர் அவதரித்த நாள் இன்றைய தினம். ராமநாமத்தை சொல்லி அனைவருமே சிறந்த ஒரு நல்ல ஒரு முன்னேற்றகரமான பாதையை உருவாக்கி கொள்ளும்படி கேட்டுக்கொண்டு, இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளமாற மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது விருச்சிகராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசிக்கு 9 குடையவன் 9ஆம் இடத்துல ஆட்சி பலம் பெற்றுள்ளார். அற்புதமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. 11 குடையவன் 5ஆம் இடத்துல நீச்சபங்க ராஜயோகத்தை பெற்றுள்ளார். புதன் பகவான் 11ஆம் இடத்துல இருக்கிறாருங்க. 2 குடையவன் 5ஆம் இடத்துல இருந்து சிறப்பான ஒரு வளர்ச்சியை அவர் தரத்துக்கு ரெடியாக தாங்க இருக்கிறாரு. அவர் உச்சமடைந்து காணப்படுகிறார். எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம் 5ஆம் இடத்துல ராகு, சுக்கிரன், புதன் ஆகிய 3 கிரகங்களும் ஒன்றாக இணைந்து காணப்படுதுங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது விருச்சிகராசி என்பவர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில உங்களுக்கு அலுவலக பணிகளால் நல்ல மாற்றமான தருணங்கள் ஏற்படக்கூடிய சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். உத்தியோகஸ்தர்களுக்கு இன்றைய தினம் திடீர்னு சில மாற்றங்கள் உங்கள் அலுவலக பணியில் ஏற்படும். சில பேருக்கு வந்து திடீர்னு ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அதனால உத்தியோகஸ்தர்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்களுக்கு விரும்பிய வகையில் நல்ல மாற்றங்கள் உருவாகக்கூடிய ஒரு நாளுங்க. இப்பொழுது உங்க வீட்டில் ஏதாவது திருமணங்கள் நடத்தணும் அப்படின்னா அதற்கு தகுந்த நேரம் இப்போ வந்திருக்குங்க, கைகூடி வந்துள்ளது. நீங்கள் சிறப்பாக அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் வீட்டில் சுபகாரியங்கள் நடத்தணும் அப்படின்னா அதுக்கு உண்டான ஏற்பாடுகளை இன்னைக்கு நீங்கள் தாராளமாக தயங்காம செய்யுங்க. உங்களுக்கான நல்ல நேரம் விரைவிலேயே உங்களுக்கு சூப்பராக கைவிடக்கூடிய வாய்ப்புகள் உருவாக்கி தரும். இந்த நல்ல நேரத்தை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள நண்பர்களே. உங்களுக்கு சந்தோஷமான ஒரு நாள் இன்றைய தினம். ஞாபக மறதி தொடர்பான பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு நீங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றகரமான ஒரு நல்ல யோகம் இருக்கு. மேலும் உங்கள் காரியங்களை கூடுதல் ஃபோக்கஸ் உங்களால் பண்ண முடியும். ஏன்னா ஞாபக சக்தி இன்னைக்கு அதிகரிக்குங்க. இன்றைய தினம் விலை உயர்ந்த சில காஸ்ட்லியான பொருட்களை ஹேண்டில் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க.
இன்றைய தினம் வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் அலுவலக பணிகளிலும் வியாபாரத்திலும் நல்ல உங்களுக்கு முன்னேற்றகரமான பாதை இன்னைக்கு புலப்படக்கூடிய யோகம் இருக்குங்க. வியாபார ரீதியாக நீங்கள் கொடுக்க வேண்டிய கடன்கள் எல்லாத்தையுமே கொடுத்து முடித்து நல்ல ஒரு சீரான கொடுக்கல் வாங்கலை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். பழைய பாக்கிகளும் உங்களுக்கு வசூலாகும். அதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளலாங்க. இன்றைய தினம் புதிய நபர்கள் உங்கள் வாழ்க்கையில் நிறைய பேர் அறிமுகமாக வாய்ப்பு இருக்கிறதுனால அந்த புதிய நபர்கள் அறிமுகமாகக்கூடிய அந்த நபர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள், நல்ல முன்னேற்றகரமான மேன்மை உண்டாகக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. இன்னைக்கு உங்க மனசுல வித்தியாசமான நிறைய ஐடியாக்கள், நிறைய சிந்தனைகள் உருவாகக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு வெளிவட்டார பழக்க வழக்கங்களை நீங்க பேசும்போதும் பழகும் போதும் உங்களுக்கு நல்ல அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. வியாபார ரீதியாக இன்றைய தினம் பயணங்கள் செய்வதற்கான வாய்ப்புகள் கிடைத்தால் அது தாராளமாக நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அலுவலக பணிகளை இன்னைக்கு சில மாற்றமான தருணங்கள் அமையுங்க. அதையும் நீங்க அக்செப்ட் பண்ணிக்கிறது நல்லதுங்க. ஆன்மீகம் சார்ந்த மற்றும் உடலியல் சார்ந்த பயிற்சிகளுக்காக நீங்க தியானம், யோகா போன்றவற்றை நீங்க பயன்படுத்திக் கொள்ளலாங்க. தியானம், யோகா போன்றவற்றை செய்வதற்கு ஆரம்பிப்பதன் மூலமாக உங்களுக்கு அது ரெண்டு பெனிஃபிட்டாக இருக்குங்க. உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அது நல்ல ஒரு பாதுகாப்பை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். இன்றைய தினம் உங்கள் வீட்டு பெரியவர்களிடம் நீங்கள் தகுந்த ஆலோசனைகளை பெற்று இன்றைய தினம் பண வருமானத்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிறதுக்கான நேரத்தை வந்து நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியுங்க. அதே மாதிரியான நல்ல ஆலோசனைகள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். அதனால உங்கள் வீட்டு பெரியவர்களிடம் ஆலோசனை கேளுங்கள். குடும்ப வாழ்க்கைக்கு முறையாக நீங்கள் நேரத்தை ஒதுக்கி இந்த நேரத்தில் எதை செய்யணும் அப்படின்றத நீங்கள் கண்டிப்பாக செய்து முடித்து உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு தேவையான ஆதரவை கொடுக்க வேண்டியது அவசியம். உங்கள் குடும்பத்து மேலே எவ்வளோ அக்கறை வச்சிருக்கீங்க அப்படின்றத நீங்கள் தெரிவிக்கிறதுக்கு நல்ல வாய்ப்புகள் எதன் மூலமாக உருவாகும்னு பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்பத்துக்காக கொஞ்சம் நேரத்தை ஒதுக்குறது மூலமாக தாங்க இருக்குது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்கள் மனக்குறந்த காதலருடன் நீங்கள் பேசும்போதும் பழகும்போதும் உங்கள் காதலர் உங்கள் மீது எந்த விதமான கம்ப்ளைண்ட்டும் பண்ணாத மாதிரி நீங்கள் நடந்துக்கிறது ரொம்ப முக்கியங்க. ஏன்னா இன்றைய தினம் நீங்கள் வந்து காதல் வாழ்க்கையை பற்றி தவறான சில சித்தரிப்புகளை உங்களது நெருக்கமானவர்களிடம் பரவிவிடக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்க காரணமாக அமைந்து விடுவீங்க. அதனால காதல் வாழ்க்கையில் இன்றைய தினம் நீங்கள் பொறுமையாக இருக்கணுங்க. நல்ல ஒரு இனிமையான ரொமான்ஸ் உங்களுக்கு கிடைத்தாலும் நீங்களாக அதை கெடுத்துக்கொள்ளக்கூடாதுங்க. இன்றைய தினம் உங்கள் மனக்குறந்த காதலர் உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாது. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நடந்துக்கிறது ரொம்ப முக்கியம். உங்கள் காதல் வாழ்க்கையை பற்றி நீங்கள் வெளி உலகத்தில் பெருமை பேசிக் கொள்வதெல்லாம் நீங்கள் தவிர்த்துறது ரொம்ப முக்கியங்க. குறிப்பாக காதல் வாழ்க்கையை பற்றி இன்னைக்கு டமாரம் அடிக்கக்கூடாதுங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. அதன் மூலமாக காதல் வாழ்க்கையை வந்து சிறப்பாக பராமரிக்க முடியும் நண்பர்களே. மேலும் உங்கள் காதலர் உங்களை எந்த அளவுக்கு நேசிக்கிறார், எந்த அளவுக்கு உங்கள் மேலே அன்பு வைத்திருக்கிறார் அப்படின்ற உண்மை இன்னைக்கு உங்களுக்கு புரியக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. இன்றைய தினம் அற்புதமான ஒரு நாள். நீங்கள் வந்து ஒரே வீட்டில் வாழ்றது மட்டும்தான் வாழ்க்கைன்னு நினைக்காதீங்க. இல்லற வாழ்க்கையில அதையும் தாண்டி நல்ல ஒரு அன்பு பரஸ்பரம் எல்லாம் பெறக்கூடிய யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இல்லற வாழ்க்கையில் கிடைக்கும். அதனால இன்றைய தினம் வந்து உங்களுக்கு வித்தியாசமான நல்ல ஒரு அனுபவம் நிறைந்த நாள். இன்றைய தினம் இல்லற வாழ்க்கை ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு நாள். அதற்கு நீங்க குடும்பத்தோட உங்க வாழ்க்கை துணை கூட கொஞ்சம் நேரத்தை ஸ்பெண்ட் பண்றதுக்கான முயற்சிகளை மேற்கொண்டே ஆகணுங்க. அப்பதான் அது சிறப்பாக உங்களுக்கு கைகூடும். நீங்க வந்து லிசனிங் ஸ்கில் வந்து அதிகமாக வைத்திருக்கீங்க. மற்றவங்களோட நீங்க ரொம்ப கூர்மையாக கவனிப்பீங்க. அதன் மூலமாக நீங்க வெற்றிகரமான நல்ல சூழலுக்கு நீங்க செல்வதற்கான ஒருபடி முன்னேற்றத்தை வந்து கண்டிப்பாக பெறுவீங்க. எப்பயுமே ஒரு படி நீங்க முன்னாடி தான் இருப்பீங்க. மற்றவங்களாம் உங்களுக்கு பின்னாடி தாங்க இருப்பாங்க. அதுக்கு காரணம் உங்களுடைய கூர்மையான அந்த கவனிக்கும் திறன். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் போதுமான நேரத்தை குடும்பத்துக்காக நெருக்கமானவர்களுக்காக ஒதுக்குங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு அழகாக மகிழ்ச்சியாக மாறக்கூடிய யோகம் இருக்குங்க. மாலை நேரத்தில் நல்ல செய்திகள் வந்து சேரும். வியாபார ரீதியாக முன்னேற்றம் உண்டுங்க. திடீர்னு ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய கெத்தான ஒரு நாள் இன்றைய தினம். மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்குங்க. அதனால ரொம்ப ஆனந்தமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன பர்ஃபெக்டாக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் எல்லோ கலர் பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 9 இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காண்பது நமது விருச்சிக ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு ஞாபக மறதி தொடர்பான பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அதை நினைத்து நீங்கள் கவலைப்பட தேவையில்லைங்க. அதெல்லாமே நீங்கிவிடும். இன்றைய தினம் விலையுயர்ந்த சில காஸ்ட்லியான பொருட்களை ஹேண்டில் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா சில பொருட்கள் உடைந்து விடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. பிரச்சனைகள் ஆனால் இன்னைக்கு உங்களுக்கு நீங்கிவிடும். கொஞ்சம் கவனமாக உங்கள் பொருட்களை ஹேண்டில் பண்ணுங்க. அனுஷம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு முன்னேற்றகரமான ஒரு நாள் கண்டிப்பாக சொல்லலாம். உங்களுக்கான நல்ல ஒரு வித்தியாசமான சிந்தனை வளம் காரணமாக அந்த முன்னேற்றங்கள் உங்களுக்கு சாத்தியமாகுங்க. வித்தியாசமாக நிறைய யோசிப்பீங்க, அதை நீங்கள் செயல்படுத்துங்க. உங்களுக்கு நல்ல அனுபவங்கள் கிடைக்கும். வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்ல உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அனுபவங்கள் நிறைய இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மகிழ்ச்சியான ஒரு நாள், முன்னேற்றகரமான ஒரு நாள். கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு வியாபார ரீதியாக பயணங்களுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அலுவலக பணிகளில் நீங்கள் எதிர்பார்த்தபடி நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். அந்த மாற்றங்களை சிறப்பாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறது நல்லது. இன்றைய தினம் நன்மைகள் அதிகமாக நடக்கும் நண்பர்களே. நல்ல மாற்றங்களை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான நல்ல ஒரு யோகமான சூழ்நிலை அமைத்துக் கொள்வதற்கு பயணங்களை வந்து கை கொடுக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.